அன்பு நேயர்களே வணக்கம். நம்ம ரொம்ப ஆவலோடு எதிர்பார்த்த விநாயகர் சதுர்த்தி வந்துவிட்டது. வர புதன்கிழமை விநாயகர் சதுர்த்தி. புதன்கிழமை வர்றது ரொம்ப விசேஷம் இல்லையா? பொன் கிடைத்தாலும் கிடைக்கும், புதன் கிடைக்காதுன்னு சொல்லுவாங்க. அன்னைக்கு சந்திரனுக்குரிய ஹஸ்த நட்சத்திரம், அப்புறம் சித்திரை வந்துடுது. இந்த சந்திரனும் சித்திரையும், அதாவது ச சித்திரை நட்சத்திரத்துக்குரிய செவ்வாயும் விநாயகருக்கு ரொம்ப இன்டிமேட்டாக இருக்கக்கூடிய விஷயம். ஏனென்றால் நம்ம வந்து பார்த்திங்கன்னா விநாயகர் சதுர்த்தி முடிஞ்ச உடனே பிறையை பார்க்கணும், சந்திரனை பார்க்கணும். அந்த சந்திரனுக்கு சாப விமோசனம் தந்தவர். அதே மாதிரி செவ்வாய்க்கு வந்து ஒரு கிரக அந்தஸ்தை தந்தவர் யார் என்று சொன்னால் விநாயகர் பெருமான். இந்த வருஷம் பார்த்திங்கன்னா ஆவணி மாதம். ஆவணி மாதம்னா எங்கே இருப்பார்? ஆவணி மாதம் வந்து தன்னுடைய சொந்த வீட்டிலே சூரியன் இருப்பார். அப்போ சந்திரன் கன்னிராசியில் இருப்பார். இப்போ செவ்வாயும் கன்னிராசியில் இருக்கிறார். அப்போது சந்திரமங்கலம் யோகம் அப்படின்னு சொல்லக்கூடிய செவ்வாயும் சந்திரனும் இணைந்த ஒரு யோகத்தில் இது வருது. இது விநாயகரனுடைய சதுர்த்தி. விநாயகர் வந்து எப்படி கிருஷ்ண ஜெயந்தி கொண்டாடுற மாதிரியே விநாயகருடைய பூஜையும் கோலாகலமாக நாடு முழுக்க ஒரு ரெஸ்ட்ரிக்ஷனே கிடையாது. அவ்வளோ பேரும் கொண்டாடக்கூடியது. குழந்தைகளெல்லாம் குதூகலமாக கொண்டாடக்கூடியது. எந்த குழந்தைகிட்ட கேட்டாலும் பிள்ளையாருன்னா தெரியாமல் இருக்குமா? அப்போது குழந்தைகளுக்கான பண்டிகை, எல்லாரும் விரும்பி கொண்டாடுகின்ற பண்டிகை, எளிய பண்டிகை, எல்லாராலையும் விரும்பப்படுகின்ற அந்த கடவுளாக இருக்கக்கூடியவர் விநாயக பெருமான். எல்லாருக்கும் தெரிஞ்ச கடவுள். சில கடவுள்களினுடைய பெயர்கள் கூட சில பேருக்கு தெரியாமல் கூட இருக்கும். ஆனால் பிள்ளையாரப்பா அப்படின்னு சொன்னால் கிராமத்தில் பச்சை குழந்தையிலேருந்து எல்லாருக்கும் தெரியும். அதே மாதிரி அவருடைய பூசனை பார்த்தீங்கன்னா பெரிய வழிபாடுகளெல்லாம் ஒன்றும் கிடையாது. ரொம்ப அழகாக சொல்லுவாங்க. அதாவது பிடித்து வைத்தால் பிள்ளையாரம்பாங்க. ஆனால் பிடித்து வைத்துத்தான் அவர் பிள்ளையாராக மாறினார். பார்வதி தேவி தனக்கு காவலாக ஒரு மஞ்சள் பிள்ளையார் முதலிலே பிடித்து வைத்து அந்த பிள்ளையாருக்கு வந்து ஒரு உருவமும் ஒரு உயிரும் தந்தார். இது வேற ஒன்றும் கிடையாதுங்க. இதுக்கு பேர் தான் நம்முடைய ஆகமங்களிலே ஆவாகனம் பிராண பிரதிஷ்டை என்று சொல்லப்படுவது. அதுதான் பார்வதி பண்ணாங்க. ஒரு மஞ்சளில் பிள்ளையாரை பிடிக்கி வைக்கிறோம். சுக்லாம் பரதரம் விஷ்ணும் சசிவரணம் சதுர்புஜம் பிரசன்னவதனம் தியாயே சர்வ விக்ன உபசாந்தையே இல்லையே அப்படின்னு சொல்லி அந்த விநாயக பெருமானுடைய திருநாமத்தை சொல்லி ஆவாகயாமி அப்படின்னுட்டு நம்ம வேண்டிக்கிட்டோம்னா எந்த மஞ்சளை பிடிச்சி வச்சோமோ அதில் பிள்ளையார் வந்து உட்காந்துடுறார். மஞ்சள் மட்டும் கிடையாது, களிமண்ணால் பிடிச்சி வச்சா அதில் உட்காந்துடுறார். மாட்டு சாணத்தை பிடிச்சி வச்சா அதில் உட்காந்துடுறார். ஏன் ஒன்றுமே இல்லை, கொஞ்சோண்டு வெல்லம் இருக்குது, அச்சு வெல்லம் இருக்குது. அந்த அச்சு வெல்லத்துக்கு நம்ம அப்படியே ஒரு தாம்பாளத்தட்டில் ஆவாகனம் பண்ணி இதே மந்திரத்தை சொல்லி இதில் பிள்ளையார் வந்து பிராண பிரதிஷ்டை ஆகணும் அப்படின்ட்டு வேண்டிக்கிட்டாருன்னா பிள்ளையார் அந்த அச்சு வெல்லத்தில் வந்து உட்கார்ந்துடுறார். அப்ப உடனே அவருக்கு நிவேதனம் பாட்டணும். வாழைப்பழம் கிடையாது, ஒன்றும் கிடையாது. பெரிய விசேஷம் என்னன்னா அந்த அச்சு பிள்ளையாரே கொஞ்சோண்டு உடச்சி அவருக்கே நிவேதனம் பண்ணலாம். பூர்ணத்திலேருந்து வந்த பூர்ணம்ங்கிற மாதிரி. அப்படிப்பட்ட ஒரு எளிமையான விஷயம். எங்கே பாருங்கள், அவர் பாட்டும் வெயிலையும் மழையிலையும் இருப்பார். ஒரு அரச மரம் இருக்கும், கீழே இருப்பார். ஆனால் அங்கேயும் பிள்ளையார் இருப்பார். வரவங்க போகிறவங்க எல்லாருக்கும் அருள் தந்து கொண்டு இருப்பார். ஒரு சின்ன தகர கொட்டாயில் பிள்ளையார் இருப்பார். நீங்கள் கிராமங்களெல்லாம் பாருங்கள், எங்கள் மரத்தடி பிள்ளையாரம்பாங்க. எங்கே வேண்டுமானாலும் இருக்கக்கூடியவர், நமக்கு அருளக்கூடியவர். பல தேவதைகளுக்கெல்லாம் தனித்தனி பூஜைகள் இருக்கும். ஆனால் எந்த பூஜையாக இருந்தாலும் அதனுடைய முதல் பூஜை என்பது விநாயகருக்கு தான் இருக்கும். அது அம்மன் பூஜையோ இல்லை சிவன் பூஜையோ எந்த பூஜையாக இருந்தாலும் முதல் பூஜை விநாயகருக்கு. அவ்வளவு ஏன் வீட்டிலேயே பூஜை பண்ணுறோம்? முதல் ஹோமம் என்ன பண்ணுறோம்? கணபதி ஹோமம் தான் பண்ணுறோம். இல்லை மற்ற ஹோமங்கள் பண்ணாலும் சரி, அதனுடைய முதல் பூஜையாக விநாயகரை பிரதிஷ்டை செய்து விநாயகர் பூஜையை செய்வார்கள். அதனால் எல்லா ஒரு ஒரு கல்யாணம், ஒரு கிரகப்பிரவேசம் எதுவாக இருந்தாலும் சரி, ஒரு நிச்சயதார்த்தம், நல்லது கெட்டது எதுவாக இருந்தாலும் சரி, முதல் பூஜை அவருக்கு தான். காரணம், அவர் தான் அந்த பூஜை தடையில்லாமல் நமக்கு நிறைவேற்றி கொடுப்பவர். அப்படிப்பட்ட இந்த பிள்ளையாரனுடைய சதுர்த்தி வருகிறது. அன்னைக்கு சித்த யோகம், அன்னைக்கு சித்த யோகம் இருக்குது. பன்னெண்டு ஒன்றரை ராவகாலம், ஏழரை ஒன்பது வந்து யமகண்டம். ஆகையினால எப்போ அந்த புதன்கிழமை பிள்ளையாரை நம்ம வந்து எடுத்து வந்து பிரதிஷ்டை பண்ணலாம் என்று சொன்னால் ஒன்பது பன்னெண்டுலேருந்து பத்து பன்னெண்டு ரொம்ப சுப வேளை. புதன்கிழமை அன்னைக்கு ஒம்பது பன்னெண்டு பத்து பத்து. அதுக்கப்புறம் பூஜைகள் பண்ணணும்னா ஒன்று நாற்பத்தேழுலேருந்து மூணு பத்து பிற்பகல், பகல் வேளையில் பண்ணலாம். சாயங்காலம் நாலு ஐம்பதுலேருந்து அஞ்சு பத்து, அதுக்கப்புறம் ஏழு மணிக்கு மேலே. அடுத்த நாள் புனர்பூஜை பண்ணுவதற்கான நேரம் இதே நேரம்தான், ஒன்பது பத்துலேருந்து பத்து நாற்பது காலையில். அதில் பார்த்தீங்கன்னா புனர்பூஜை செய்து யதாஸ்தானம் பண்ணலாம். நீர்நிலைகளிலே கரைக்கலாம். விநாயகர் சதுர்த்தி விழா ரொம்ப எளிமைன்னு சொல்லியாச்சு. அது ரொம்ப பிரம்மாண்டமும் கொண்டாடலாம், எளிமையாகவும் கொண்டாடலாம். அவருக்கு வேண்டியது என்ன? அருகம்புல், கொஞ்சம் தீர்த்தம், கொஞ்சம் பொறிகடலை. ரொம்ப மனமகிழ்ச்சியோடு ஏற்றுக்கொள்வர். வீட்டை நல்லா சுத்தப்படுத்தி அந்த பூஜை அறையிலே மனைப்பலகை போட்டு அதன் மேல் கோலம் போட்டு தலைவாழை இலை போட்டு அதனுடைய நுனி வடக்கு பக்கம் பார்ப்பது போல வைத்து பச்சரிசியை பருப்பி அவரவர் வழக்கப்படி நம்ம களிமண்ணால் கொண்டுட்டு வர்ற பிள்ளையாரோ இல்லை அவங்க குடும்பத்தில் வரக்கூடிய சில பேர் பார்த்திங்கன்னா அந்தந்த வருஷத்தில் விசர்ஜனம் பண்ணாமல் சந்ததிகள் பல தலைமுறையாக அவங்க ஒரு பிள்ளையாரை வணங்கி அந்த விநாயகர் பூஜைக்குன்னு வச்சுருப்பாங்க. அப்படி பண்ணலாம். அப்படி பண்ணிவிட்டு அருகம்புல் வன்னி மந்தார இலைகளை வச்சுக்கிட்டு பிள்ளையாருக்கு ரொம்ப விசேஷமான பூஜைகளெல்லாம் பண்ணலாம். அருகிலேயே ஒரு கலசத்தில் வந்து மாவிலை வைத்து தேங்காய் வைத்து அதில் மஞ்சள் குங்குமம்லாம் வைத்து பூ வைத்து ஒரு கலசத்திலே பிள்ளையாரை ஆவாகனம் செய்யலாம். நிவேதன பொருள் வைக்கும்போது ஒன்று ஒன்று இருபத்தொன்று அப்படிங்கிற கணக்கில் வைக்கிறது ரொம்ப விசேஷம். என்னதான் விளக்கு ஏற்றி வைத்தாலும், பஞ்சமுக விளக்கு ஏற்றி வைத்தாலும் ஒரு மண் அகலிலே நெய் தீபம் ஏற்றி வைக்கலாம். விநாயகரனுடைய அஷ்டோத்திரத்தை சொல்லி அர்ச்சனை பண்ணலாம்.
விநாயகர் அகவல் இருக்குது, காரிய சித்தி மாலை இருக்குது, விநாயகர் கவசம் இருக்குது இல்லையா? இதெல்லாம் படிக்கிறது ஒரு சிறப்பான பலனை பெற்றுத்தரும். சக்திக்கு தகுந்த மாதிரி அந்த பிள்ளையாருக்கு பால், இளநீர், சந்தனம் போன்ற அபிஷேகப் பொருள்களை வைத்துக்கொண்டு அபிஷேகம் செய்யலாம். விநாயகனுடைய காயத்ரியை சொல்லலாம். இதெல்லாம் பண்ணி பூஜை பண்ணலாம். இந்த விநாயகருக்கு என்னென்ன நிவேதனம்ங்கிறது எல்லாருக்குமே தெரியும். கொழுக்கட்டை, எள்ளுருண்டை, பாயாசம், பால், தேன், வெல்லம், முந்திரி, அவல், பொரி, சோளம், விளாம்பழம், நாவல் பழம், வடை, சுண்டல், வெத்திலப்பாக்கு, வாழைப்பழம், ஆப்பிள், கரும்பு, இப்படி பல வகை நிவேதனங்கள் அவரவர் வசதிக்கு தகுந்த மாதிரி நம்ம செய்யலாம். அப்படி செஞ்சால் நல்லது. தூபதீபங்களெல்லாம் காண்பித்து நிவேதனம் செய்து விநாயகரை வழிபட்டு அன்னைக்கு பூஜை முடிகிற வரைக்கும் பார்த்தீங்கன்னா சாப்பிடாம உபவாசம் இருக்கணும். அதாவது நான்காம் பிறையை பார்க்கக்கூடாது அப்படின்னுட்டு ஒரு கணக்கு இருக்குது. ஆனால் விநாயக சாப விமோசனம் பெற்றதாலே சதுர்த்தி, அதாவது விநாயகர் சதுர்த்தி அன்னைக்கு மட்டும் பூஜை பண்ணிட்டு சந்திரனை பார்க்கலாம் அப்படி என்று பெரியவர்கள் சொல்லுவார்கள். அப்படி சந்திரனை பார்த்து விட்டு வந்து மறுபடியும் பிள்ளையாருக்கு ஒரு நமஸ்காரம் பண்ணணும். அப்படி எல்லாம் பண்ணி அந்த பூஜையை நம்ம பண்ணி ஆத்ம சமர்ப்பணம் பண்ணி நம்ம என்ன பண்ணணும், இந்த பூஜையை முடிக்கணும். அதுக்கப்புறம் அந்த நிவேதன பொருள்களை எல்லாம் குடும்பத்தோடு நம்ம எடுத்துக்கலாம், மற்றவர்களுக்கும் தரலாம். எல்லோரும் குதூகலமாக இருக்கணும். பிள்ளையாரனால அந்த சந்தோஷம்தான் முக்கியம். இன்ன மந்திரம் அந்த மந்திரம் சொல்கிறோங்கிறதெல்லாம் ரெண்டாவது தான். விநாயகரை வந்து ரொம்ப சந்தோஷமாக பிள்ளையாரப்பா என்று சொல்லி நம்ம சந்தோஷமாக அவரை வந்து வீட்டில் வரவழைச்சி சந்தோஷமாக பூஜை பண்ணி அந்த நிவேதனங்களை எல்லாம் மகிழ்ச்சியோடு சாப்பிட்டு, அதே மாதிரி மறுநாள் காலையில் ஏதோ பால் பழம் வைத்து அல்லது ஏதாவது ஒரு சின்னதாக ஒரு நிவேதனம், அவல் பாயசமோ ஏதோ ஒன்று வைத்து நம்ம என்ன பண்ணணும், அவருக்கு மறுபடியும் புனர் பூஜை செஞ்சு ரொம்ப மகிழ்ச்சியாக வந்து எங்களுடைய பூஜையெல்லாம் ஏற்றிக்கொண்டாய் பிள்ளையாரப்பா, உன்னை நாங்கள் யதாஸ்தானம் பண்ணுறோம் அப்படின்னு சொல்லி தூபதீபம் காண்பித்து பிள்ளையாரை லேசாக அந்த இடத்துலேருந்து கொஞ்சம் அசைத்து வைத்து விட்டு பிறகு நாம் என்ன பண்ணலாம், நீர்நிலைகளிலே சென்று கரைத்து விடலாம். இப்படி இந்த விநாயகரை ஆத்ம சமர்ப்பணம் பண்ணி வணங்கினால் அவன் நமக்கு எல்லாவற்றையும் தருவான். அதை விட முக்கியம் என்னன்னா நமக்கு வரக்கூடிய இடைஞ்சல்களை எல்லாம் முன்னே நின்று நீக்குவான். அது முக்கியம் இல்லையா? தடைகளை நீக்கக்கூடிய பெருமானாக விளங்குவதால் நம்முடைய வாழ்க்கை சீராக முன்னேறுவதற்கு ஒரு பெருவழியை காட்டி பெருந்துணையாக நிற்பான் விநாயகப் பெருமான். அப்படிப்பட்ட விநாயகர் சதுர்த்தியிலே அவனை வணங்கி சகல நலன்களும் நாம் பெறலாம்.